வணக்கம். பாகம் 3 துலாம் ராசி முதல் தனுசு ராசி வரைக்குமான தை மாத ராசி பலன். துலாம் ராசி அன்பர்களே, அரசு விவகாரங்களில் சிலருக்கு வெற்றி, சிலருக்கு குடும்பத்தில் சண்டை, கோபம், பிரிவு கூட ஏற்பட வாய்ப்பு. புத்திர பாக்கியம் சிலருக்கு ஏற்படும். சிலருக்கு புத்திர பிறப்பில் சற்று சிரமம் அல்லது பாதிப்பு இருக்கக்கூடும். துலாம் ராசி நேயர்கள் இந்த மாதம் புத்திர உற்பத்திக்கு முயல வேண்டாம். செயற்கை முறை கருத்தரித்தல் போன்றவை தள்ளி போடுதல் நலம். தோஷம் தாக்கும் அபாயம் உள்ளது. பூமி, வீடு, மனை வாங்க விற்க முயற்சி செய்யலாம். இளைய சகோதரர்களுக்கு வியாதி படுத்தும். பங்குச்சந்தையில் உள்ளோர் கவனமுடன் இருக்கவும். பகுதி லாபம் பகுதி இழப்பு ஏற்படக்கூடும். சிலருக்கு திருமணம் நிச்சயமாகும். சுப நிகழ்வுகள் நடக்க வாய்ப்பு. வெளிநாடு அல்லது வெளிநாட்டு பிரயாணம், வெளிநாடு வேலை வாய்ப்பு போன்றவை கிடைக்க வாய்ப்பு. இவை அனைத்தும் துலாம் ராசி அன்பர்களுக்கானவை. விருச்சிக ராசி அன்பர்களே, அரசு வகையில் வெற்றி. தாயாரின் உடல்நிலையில் கவனம் தேவை. சிலர் தாயாரை விட்டு பிரிந்து போகும் நிலை ஏற்படலாம். நூதனமான வீடு கட்டுதல் போன்ற அமைப்புக்கான வாய்ப்பு உண்டு. பங்குச்சந்தையில் உள்ளோர்களுக்கு லாபம் அதிகமாக கிடைக்கும். தனலாபம் உண்டு. சிலருக்கு வேலை கிடைக்கும். சிலருக்கு வேலையில் சிரமம் இருந்து கொண்டிருக்கும். சிலருக்கு புத்திர பாக்கியம் தள்ளி போகும். சிலருக்கு திடீரென பிரச்சனைகள் ஏற்படலாம். கலகம் ஏற்படலாம். எண்ணிய காரியங்கள் நடக்காமல் போகலாம். பயம் ஏற்படும். இடமாற்றம் ஏற்படக்கூடும். சிலருக்கு மரணத்திற்கு சமமான ஆபத்து ஏற்படும் வாய்ப்பும் உண்டு. சிலருக்கு துக்க நிகழ்வுகளில் பங்கு பெறும் அமைப்பு. சிலருக்கு கடன் அடைபடும். சிலருக்கு புதிதாக கடன் ஏற்படும். முயற்சி செய்தால் சுலபமாக வேலை கிடைக்க வாய்ப்பு உண்டு. வெளிநாடு வேலை வாய்ப்பு, வெளிமாநில வேலை வாய்ப்பு அமையும். சிலருக்கு திருமண யோகம், சிலருக்கு திருமண நிச்சயம் போன்ற சுப நிகழ்வுகள் நடக்க வாய்ப்பு. உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடும். இவை விருச்சிக ராசி அன்பர்களுக்கானவை.
தனுசு ராசி அன்பர்களே, கோபம் வரும். வார்த்தையில் சற்று நிதானம் தேவை. சிலருக்கு சகோதரர்களுடன் நல்ல உறவு மேம்படும். காதுகளில் வலி, வேதனை ஏற்படக்கூடும். பிபி எகுறும். சிலருக்கு புத்திர பாக்கியம் ஏற்படும். உடலில் உஷ்ண சம்பந்தமான வியாதிகள் தோன்றும். காய்ச்சல், அம்மை, கட்டி, சொறி, சிரங்கு போன்றவைகள் தோன்றலாம். தாயாருடன் கருத்து வேறுபாடு, தாயாரின் உடல்நிலையில் கவனம் தேவை. வீடு மனை விற்பது வாங்குவது சற்று தள்ளி போடுதல் நல்லது. சிலருக்கு விசேஷ சுபங்கள், திருமண பேச்சுவார்த்தைகள், நிச்சயம் போன்றவை நடக்க வாய்ப்பு. நினைத்த காரியங்கள் நடக்க வாய்ப்பு. வேலை பார்க்கும் இடத்தில் முக்கிய நபராக கருதப்படுதல், அங்கீகாரம், அதாவது வேலையில் அங்கீகாரம், இவைகளுக்கு வாய்ப்பு. சிலருக்கு கடன் அடைபடும். சிலருக்கு பண விரயம் ஏற்படும். உறவினர்களுடன் பகை அல்லது கருத்து மோதல் ஏற்படவும் வாய்ப்புகள் உண்டு. இவை அனைத்தும் தனுசு ராசி அன்பர்களுக்கானவை. இத்துடன் பாகம் 3 நிறைவு பெறுகிறது. அடுத்த பாகம் மகரம் முதல் மீனம் வரைக்குமான பலன்களை அடுத்த பகுதியில் காண்போம். நன்றி, வணக்கம்.